Climate change ஆகிறதுன்றது ஒரு one of the major reason for increase in infections. அதாவது Increase in number of infections.
Okay.
இன்ஃபெக்ஷன்ஸ்ன்றது இன்ஃபெக்ஷன்ஸில் நிறைய டைப்ஸ் இருக்குது. பேசிக்காக இன்ஃபெக்ஷன்ன்றது கிருமினால வர்றது. கிருமியில் நிறைய டைப்ஸ் இருக்குது. வைரல் இன்ஃபெக்ஷன் இருக்குது, பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன் இருக்குது, ஈவன் ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் கூட இருக்குது.
ம்.
இஎன்டியை பொறுத்த வரைக்கும் காமனஸ்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வைரல் இன்ஃபெக்ஷன் தான் very common.
ம்.
So there is a spread of virus, அதாவது இன்க்ரீஸ் இன் வைரல் இன்ஃபெக்ஷன்ஸ். அது வந்து ஜென்ரலாக வந்து வைரஸாக இருக்கட்டும் இல்லை பாக்டீரியா இருக்கட்டும், எந்த கிருமியாக இருந்தாலும் temperature plays a very important role. அதனால் எந்த வெதரில் இருக்கீங்களோ அந்த வெதரை வச்சு தான் அந்த கிருமிகள் வந்து மல்டிப்ளை ஆகுறதோ இல்லை ஸ்ப்ரெட் ஆகுறதோ it's more easy.
Okay.
So அதுதான் மெயின் காரணம் ஆஃப் வெதர்னால வர இன்க்ரீஸ் இன் இன்ஃபெக்ஷன்ஸுக்கு.
ஓகே.
அதே மாதிரி ஈரப்பதம் இருந்தால் ஃபங்கல் இன்ஃபெக்ஷன்ஸ் நிறைய வரலாம். ஸோ நாங்கள் ஜென்ரலாக வந்து இந்த டைமில் வந்து fungal infections of ear or nose இல்லை ஈவன் த்ரோட்ஸ் வந்து நிறைய பார்ப்போம். ஸோ அதுதான் வந்து மேஜராக வெதர்னால வர ப்ராப்ளம்ஸ்.
ம்.